வணக்கம். நேற்று வீடியோவில் வந்து ஒரு கையினுடைய நார்மல் கையினுடைய ஒரு கட்டிங் எல்லாம் பார்த்தீங்க. அதனுடைய கம்ப்ளைண்ட் எப்படி ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கையில் வந்து அண்ட்ராம்ஸினுடைய உயரம் அதிகமாகும்போது அடிங்கையினுடைய உயரத்தில் சரிபாதி அளவு வந்து இருக்கணும். அப்படி அதிகமாகும்போது அண்ட்ராம்ஸினுடைய உயரம் அதிகமாகும்போது கையினுடைய கட்டிங் ஃபார்முலா மாற்றி வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த கையினுடைய டீட்டெயில்ஸ் என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ கை மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரைட் மார்க் போட்டுக்கிட்டோம். இப்போ கையினுடைய உயரம் 6 இன்ச்சு அப்படின்னா 6 இன்ச்சு stitching க்கு 6 இன்ச்சு கை உயரம் 6 இன்ச்சு stitching வச்சிட்டோம். இங்கே கையோட அளவு ப்ளஸ் நம்ம தையலுக்கு ஸ்ட்ரைட்டு ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. கையோட பொசிஷன் நல்லாயிருக்கும். இப்போ கை stitching க்கான அளவு இது. இப்போது ஆம்கோல் வந்து ஆம்கோலினுடைய அளவு வந்து இப்போ 16.5 இன்ச்சு ஆம்கோல். இப்போ கையினுடைய அளவு 1 இன்ச்சு மைனஸ் 7.25 அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே வைக்கிறோம். இதே சில கஸ்டமருக்கு வந்து ஆம்கோலினுடைய அளவுகள் வந்து தேவையை விட அதிகமாகவும் தேவையை விட கம்மியாகவும் வரும்போது இந்த அண்ட்ராம்ஸினுடைய அளவு 7 இருக்க வேண்டிய இடத்துல 6.75 அந்த மாதிரி தேவைப்படும். சிலவங்களுக்கு சதைப்பற்று கம்மியாக இருக்கும் அண்ட்ராம்ஸினுடைய சதைப்பற்று, ஆனால் ஆம்கோலினுடைய அளவு வந்து அதே 16.5 தேவைப்படும். இப்படி நிறையா இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்போது தான் கை கட் பண்ணும்போது அந்த அண்ட்ராம்ஸினுடைய அளவு அதிகரிக்கும் போது கையோட சேப்பு வெட்ட தெரியாமல் கம்ப்ளைண்ட் ஆகுது. அப்போ இப்போது இங்கே 6.75 இருக்குது அண்ட்ராம்ஸினுடைய அளவு. இப்போ இங்கே வச்சிட்டோம், 1/2 இன்ச்சு இங்கே தள்ளி வச்சிட்டோம். இப்போ அதே 16.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம் ஆம்கோலினுடைய அளவு. இங்கே 16.5 இன்ச்சு வைக்கும்போது இந்த இடத்துக்கு வருது. இப்போ நாம் இங்கே அண்ட்ராம்ஸினுடைய லைனை இதில் எடுத்துருவோம். இப்போ இங்கே தேவை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6.75. 6.75 சரிபாதி அப்படின்னு பார்த்தா 3.25 1 பாயிண்ட் இருக்கணும். ஆனால் இங்கே 3.25 1 பாயிண்ட்டுக்கு கிட்டத்தட்ட இங்கே வந்து 1.25 இன்ச்சு, 1 இன்ச்சு 1 பாயிண்ட்டு 1.25 இன்ச்சு வரைக்கும் எக்ஸஸாக இருக்குது.
இப்போ பாடி 36 அப்படின்னா டிவைடட் பை 10 அப்படின்னு பார்த்தாலும் 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட் தான் இருக்கணும். அப்போ 4 இன்ச்சு வரைக்கும் அரை இன்ச்சு சேர்த்து இருந்தால் 4 இன்ச்சு வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறது வந்து 4.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வரும். அப்போ இந்த மாதிரி நிறைய கைகளில் வரும்போது தான் இங்கே இந்த அண்ட்ராம்ஸினுடைய சில கை ஷார்ட் கை வரும்போது இந்த டிஸ்டன்ஸும் கம்மியாக இருக்கிற மாதிரி ஆகும். அப்போ இதையும் சரி பண்ணணும். கேப்சுலீவ் வரும்போது இந்த மாதிரி இடங்களையும் சரி பண்ணணும். இப்போ ஆம்கோல் இந்த அண்ட்ராம்ஸ் அதிகமாகிருச்சுன்னு சொன்னால் அப்போ இந்த கையை கட் பண்ணும்போது நம்ம நார்மலாக கை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது. அப்போ அதனுடைய மெத்தடு வந்து இப்போ இதில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுக்கிற லைன் எல்லாம் கரெக்டாக இதில் எடுத்துட்டோம். இதுக்கடுத்து இங்கே ரெண்டு இந்த ஹைட்டை அப்படியே சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஹைட் இங்கேருந்து இருக்கிற ஹைட்டை அப்படியே சென்டர் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு stitching க்கு இங்கேருந்து இதில் வச்சுக்கணும். இப்போது 1.5 இன்ச்சு அண்ட்ராம்ஸ் அளவு இதில் இங்கே ஆம்கோலினுடைய இடம் இது, இங்கேருந்து 1.5 இன்ச்சு stitching அலவன்ஸ். இப்போ கையினுடைய லூஸு இங்கே என்னவோ அதை இங்கே வச்சுக்கிறோம். இப்போ இங்கேருந்து இந்த மார்க்கை இங்கேருந்து பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து தையல் தும்பு இங்கே வச்சிட்டோம். அதே மாதிரி இங்கேயும் தையல் தும்பு வச்சுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு சென்டருக்கும் இங்கேருந்து இது ரெண்டையும் சென்டர் எடுக்கணும். இங்கேருந்து இது ரெண்டும் சென்ட்ரு. இந்த சென்டரை இங்கேருந்து பண்ணிக்கோங்க. நார்மல் கை கட் பண்ணும்போது இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வச்சோம். இங்கேருந்து கிராஸ் லைன் எடுத்தோம். இப்போ இதை அந்த மாதிரி இல்லாமல் இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்திருக்கோம், இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்திருக்கோம். இப்போ அதே மாதிரி இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, அதே மாதிரி இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போ இந்த லைனெல்லாம் இங்கே எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு இங்கேருந்து கிராஸ் லைன் எடுத்துக்கோ. இப்போ அரை இன்ச்சு தள்ளி வச்ச இடத்துக்கு ஆம்கோல் போகணும். இப்போ இந்த லைன் வந்து பேக்கு, இந்த லைன் வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம பேக்கினுடைய ஆம்கோல் வரையும் போது இந்த லைனில் வந்து இங்கேருந்து டச் ஆகணும். இந்த செகண்ட் லைனில் வச்சுட்டு இங்கே இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு நூல் கீழே இறங்கி போகிற மாதிரி பொசிஷனில் இந்த ஸ்ட்ரைட் லைனில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். இங்கேருந்து ஒரு நூல் கீழே தள்ளி வர்ற மாதிரி இந்த பேக் பொசிஷனை இங்கேருந்து பண்ணிக்கணும். இப்போ இது இங்கேருந்து கரெக்டாக இதில் டச் ஆகி இந்த ஸ்ட்ரைட்டில் கரெக்டாக போயிடும். இப்போ பேக் பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் இங்கே இதனுடைய சென்டர் கிடைக்கும். இந்த சென்டரில் இங்கே ஆஃப் இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆஃப் இன்ச்சு இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து அதே அரை இன்ச்சில் டச் ஆகிற மாதிரி பொசிஷனில் இங்கேருந்து எடுத்திங்கன்னா இந்த கையினுடைய ரவுண்டு இங்கே கரெக்டாக இதில் வந்துடும். இப்போ இங்கே ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு லைன், இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி இங்கே எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஒரு நூல் கீழே இறங்கி இந்த ஸ்ட்ரைட் லைனில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த கையோட பொசிஷன் இங்கேருந்து இங்கே வந்துடும். இப்போ இந்த கை ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த அண்ட்ராம்ஸுடைய உயரம் அதிகமாகும்போது நீங்கள் நார்மலாக கை கட் பண்ணுற மாதிரி இங்கேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த அக்ராஸ் செஸ்ட் வரக்கூடிய இந்த இடத்துல துணியினுடைய அளவு கம்மியாயிரும். ஆம்கோல் வந்து சரியான அளவு இருக்கும், ஆனால் டைட்டாக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 16 இன்ச்சுனா 16 இன்ச்சு இருக்கும். இப்போ அண்ட்ராம்ஸ் வந்து சதைப்பற்று கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து முண்டா அளவு வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் அண்ட்ராம்ஸோட அளவு கம்மியாக தேவைப்படும். இது நிறைய பேர் வந்து ஏன் இந்த கஸ்டமருக்கு இப்படி வருதுன்னு தெரியாமலே வந்து அந்த ஃபால்ட்டை பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போது இந்த அண்ட்ராம்ஸினுடைய உயரம் இருக்குது இல்லையா, இந்த அண்ட்ராம்ஸினுடைய உயரம் வந்து நிறைய பேருக்கு வந்து லூஸ் வந்து கை கட்டிங் பண்ணும்போது சதைப்பற்று கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஆம்கோலினுடைய சுற்றளவு எடுத்தால் 16 இருக்கும். இப்போ இவங்க அண்ட்ராம்ஸ் அளவு எடுத்து வச்சுருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது கம்மியாக இருக்கும். அப்போ எடுத்த அளவு தான் கஸ்டமருக்கு தேவைப்படும். அப்போ எடுத்த அளவு அவங்க வச்சுட்டு ஆம்கோல் அளவு வைக்கும்போது இந்த மாதிரியான ஆம்கோல் உயரம் வந்து அதிகமாகிற மாதிரி சூழ்நிலை வரும்போது அந்த கையை நார்மலாக கட் பண்ணுற மாதிரி அவங்க கட் பண்ணும்போது அங்கேயும் வந்து மிஸ்டேக் ஆகிடுது. ஸோ அப்போது இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்போது நாம் அந்த கை கட் பண்ணக்கூடிய அதே பொசிஷனுக்கு வந்தாலுமே அதை எந்த ஃபார்முலாவில் கட் பண்ணுனா சரியாக வருங்கிறத வந்து கவனித்து கட் பண்ணணும். இப்போ இதை மீதி கையை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். இப்போது கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ stitching பண்ணும்போது இங்கேருந்து தையல் தும்பு பிடிக்கும்போது இதில் தையல் தும்பு பிடிப்போம். இதில் உங்களுக்கு stitching வந்து வரும். இப்போ இங்கே தையல் தும்பு பிடிக்கும்போது இந்த அண்ட்ராம்ஸினுடைய டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த இடம் கம்மியாயிருது. இப்போ கை மேலே தூக்கும்போது இது வந்து பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு வரும் ஷார்ட் கை வெட்டும்போது. அப்போது இந்த ப்ராப்ளம் இந்த அடிங்கையினுடைய அண்ட்ராம்ஸினுடைய அடியில் டிஸ்டன்ஸ் கம்மியாகுது அப்படின்னு சொல்லும்போது இதை அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ இந்த லைன்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் தேவை அப்படிங்கிறத இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு கையினுடைய கீழ் லூஸில் இங்கேருந்து இந்த அரை இன்ச்சு கீழே இருக்கல 12.5 இன்ச்சு லூஸ் வர வேண்டிய இடத்துல 6.25 இங்கே வச்சுக்கோங்க. இப்போது இந்த கை ரெண்டுக்கும் இந்த சென்டர் எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து இந்த ஷேப் இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் லைனில் வந்து வர்ற மாதிரி இந்த சென்ட்ரல் லைனில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கே இப்படி கொடுத்துக்கலாம். அப்படியே அதே stitching லைன் கீழே இருக்கும், இங்கே stitching லைன் இருக்குது, அந்த stitching லைன்லேயும் இப்படி கீழே கொடுத்து இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து இந்த கையினுடைய லூஸு இங்கே தேவையான இடமும் கிடச்சிரும், இங்கே உங்களுக்கு அண்ட்ராம்ஸில் தேவையான அளவும் இங்கே கிடச்சிரும், இந்த அளவும் கிடச்சிரும். இப்போது இந்த ஷேப்பை நீங்கள் இப்படி கொண்டு போய்க்கலாம். இங்கே கம்மி ஆகும் பட்சத்தில் இந்த ஸ்ட்ரைட்டை அப்படியே வச்சுக்கிட்டு கேப்சுலீவுக்கெலாம் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவோம். அந்த கேப்சுலீவ் கட் பண்ணக்கூடிய ஃபார்முலாவை இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போதும் அப்படிங்கிற அளவு இருக்குது. கை ஷார்ட்டாக இருக்கும்போது இது 6 இன்ச்சு, இதே 5.5 இன்ச்சு கையாக இருந்தால் இன்னும் வந்து ஷார்ட் ஆயிரும். அப்போ இந்த இடம் கம்மியாகும்போது இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து கையினுடைய ஹைட்டு கரெக்டாகவே வச்சுக்கிட்டு இந்த அண்ட்ராம்ஸ் பக்கத்தில் 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும் நம்ம அப்படி கொடுத்து இந்த ஷேப் கொடுத்துட்டிங்கன்னா கையோட ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போது இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பொசிஷன் கட் பண்ணுறோம்.
இந்த இடத்துல வந்து இந்த அரை இன்ச்சு வச்ச இடத்துல இந்த ஸ்ட்ரைட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம் தைக்கக்கூடிய அந்த மெத்தடு நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த இடத்துல சுருக்கு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இங்கே அர்க்காத் பண்ணிக்கலாம். stitching பண்ணக்கூடிய அளவு எல்லாத்தையுமே அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே சென்ட்ரு கொஞ்சிக்கோங்க. இப்போது இதனுடைய ஃப்ரண்ட் பார்ட்டு இது அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஃப்ரண்ட் பார்ட்டு. இப்போ இந்த கையோட ரவுண்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த திகட்டல்கள் இல்லாமல் இந்த பிசுறுகளை மட்டும் கரெக்டாக இங்கேருந்து தட்டிக்கலாம். இப்போ இந்த கையோட ரவுண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அந்த அண்ட்ராம்ஸினுடைய உயரம் அதிகமாகும் போதும் இந்த கையோட ஆம்கோல் கை வந்து பிடிக்காமல் இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக கிடச்சிரும். ப்ளவுஸை போடும்போதும் கையில் சுருக்கு இருக்காது. இப்போது கை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதே கையை வந்து நம்ம இந்த பேக்கில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்தவங்களுக்கு கை இந்த மாதிரி வருதுன்னு சொன்னாலும் இப்போ இந்த கையும் இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம அதில் செக் பண்ண மாதிரியே செக் பண்ணிடலாம். இப்போது இது பேக் பார்ட் தான் இருக்குது. இங்கே இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இதில் ஜாயின் பண்ண வைக்கும்போதே இந்த பேக் பொசிஷன் அதில் கரெக்டாக இருக்கும். இதை ஜாயின் பண்ணும்போது இது பேக் வந்து கரெக்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா தும்பை கட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த கையோட இதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இப்படியே வந்து அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு கையில் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இங்கே வந்துடும். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு பண்ணோம் அப்படின்னாலும் இங்கே இந்த ஃப்ரண்ட்டோட பார்ட் இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டை நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கே வச்சாலும் இந்த கையோட கவர் தட்டில் அது கரெக்டாக போய் உட்காந்துரும். இப்படி வச்ச உடனே கரெக்டாக ரெண்டும் சேமாக தான் இருக்கும். இப்போ இதை இப்படி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கா, இப்படி ஜாயின் பண்ணும்போது இந்த கவ் ரெண்டும் கரெக்டாக இதில் ரெண்டு பக்கமும் பார்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்படி ஜாயின் பண்ணும்போது இதில் ரெண்டும் இந்த பேக் இந்த ஃப்ரண்ட்டும் இந்த கையும் இதில் உட்காரும்போது ரெண்டும் கொஞ்சம் கூட முன்பண்ணி இல்லாமல் அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கை கட் பண்ணும்போது நாம் என்ன கட் பண்ணுறோமோ அந்த பேக் ஃப்ரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அது கரெக்டாக இருக்கணும். இப்போ செக் பண்ணி பார்த்தோம். அப்போது ஒரு கையில் வந்து சிம்பிளாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ இது ஒரு தொடர்ச்சியாக நம்ம போட்டதுனால அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கையும் உங்களுக்கு கட் பண்ணி காட்டிட்டோம். அடுத்து எல்போ ஸ்லீவ் எல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பிரின்சஸ் கட்டிங் போட்டுட்ருக்குறோம். அடுத்து பேக் ஓப்பன், ஃப்ரண்ட் ஓப்பன் எல்லாமே பிரின்சஸ் கட் போடுறோம். ஆல்ரெடி பிரின்சஸ் கட் கட்டிங்கோடு சேர்த்து உங்களுக்கு எல்போ ஸ்லீவ் எல்லாமே வரும். எல்போ ஸ்லீவ், பப் ஸ்லீவ் எல்லாமே வரும். அதில் எல்போ ஸ்லீவினுடைய கட்டிங்கினுடைய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்போம். இன்னும் 2-3 நாட்களில் வந்து நம்முடைய ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. 9வது பேட்சுக்கு முன்பாக அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு இது போன்ற நுட்பங்களை இன்னும் நிறையா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது இல்லையா? நிறையா விஷயங்கள் இருக்கும். ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷத்தில் வெட்டக்கூடிய கை வந்து நம்ம எவ்வளோ நேரம் பார்க்குறோம், 20 நிமிஷம் வரைக்கும் பார்க்குறோம் இல்லையா? அப்போ இன்னும் நிறையா விஷயங்கள் இதை தாண்டி வந்து வகுப்புகளில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அந்த கேள்வியின் மூலமாக வந்து நிறையா விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வகுப்பு ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நட்புகளே.